Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழர்கள் எத்தனையோ தெய்வங்களை வணங்கினாலும் கூட முருகப்பெருமான் மாத்திரமே தமிழ் கடவுள் என்று சிறப்பித்து போற்றப்படுகிறார். செந்தமிழ் இலக்கியங்கள் என்று புகழப்படும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழம்பெரும் சங்க இலக்கிய நூல்களில் முருகப்பெருமானுக்கு மட்டுமே தனியொரு நூல் என்ற தனிச்சிறப்பு உள்ளது. புலவர் நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படை என்பதே அந்த தனித்துவம் வாய்ந்த நூல். முருகு என்ற தமிழ் சொல்லுக்கு அழகு, இளமை, வீரம், வலிமை ஆகிய பொருள்கள் உள்ளன. இவை அனைத்தின் உறைவிடமாக முருகப்பெருமான் திகழ்கிறார். அத்துடன் மு என்ற மெல்லெழுத்து, ரு என்ற இடையெழுத்து, கு என்ற வல்லெழுத்து என தமிழ் மொழியின் மூவின எழுத்துகளின் கலவையாகவும் முருகன் திகழ்கிறார். முருகனுக்கு உரிய பல்வேறு திருநாமங்களில் கந்தன், சுப்பிரமணியன் ஆகியவை மிகவும் புகழ்பெற்றவை. கந்து என்ற தூய தமிழ் சொல்லுக்கு அலைபாயும் விலங்குகளை கட்டி வைக்க பயன்படும் நிலையான தூண் என்று பொருள். இதேபோல் அலைபாயும் மனத்தை கட்டவும், வினை பயன்களால் பிறவி கடலில் அலைபாய்கின்ற உயிரை நிலையாக கட்டி வைக்கவும் உதவுகின்ற பரம்பொருளாக இருப்பதால் முருகனுக்கு கந்தன் என்ற திருப்பெயர் ஏற்பட்டுள்ளது. இதேபோல் ஸ்கந்த என்ற சம்ஸ்கிருத சொல்லுக்கு வற்றச் செய்பவர், இணைப்பவர் ஆகிய பொருள்கள் உண்டு. அவ்வகையில் வினை பயனை வற்றச் செய்து முக்தியாகிய பெருநிலையில் இணைப்பவர் என்பதாலும் ஸ்கந்தன் என்ற திருநாமம் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் சுப்பிரமணியம் என்ற சொல்லுக்கு உயர்வான தூய பேரின்ப நிலை என்று பொருள். வணங்குவோருக்கு இந்நிலையை தருவதால் முருகனுக்கு சுப்பிரமணியன் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டுள்ளது. இந்த கந்தன், சுப்பிரமணியன் ஆகிய இரண்டு பெயர்களையுமே தன்னகத்தில் கொண்டுள்ள கந்தன்குடி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
முருகா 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 முருகா.
தேனீக்கள் கூட்டமாக வந்தால் மக்கள் அலறியடித்துக் கொண்டு ஓடுவது வழக்கம். ஆனால் இதற்கு மாறாக தேனீக்கள் கூட்டமாக வந்து மொய்ப்பதை பொதுமக்கள் பக்தி பரவசத்துடன் பார்க்கும் அதிசயத்தை நீங்கள் எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? அந்த அதிசயத்தை காண வேண்டுமென்றால் திருவாரூர் மாவட்டம் கந்தன்குடியில் உள்ள சுப்பிரமணியன் சுவாமி திருக்கோவிலுக்கு சித்திரை மாதம் பிரம்மோற்சவத்தின் போது வருகை தாருங்கள். அப்போது ஒன்பதாவது நாள் நடைபெறும் திருத்தேரோட்டத்தின் போதுதான் தேரை நோக்கி முருகப்பெருமானின் உற்சவமூர்த்தி வரும்போது அவரை தேனீக்கள் கூட்டமாய் வந்து மொய்க்கும் அதிசயம் நிகழ்கிறது. இத்தகைய அதிசய திருத்தலமான கந்தன்குடிக்கு இந்த திருப்பெயர் எப்படி ஏற்பட்டது என்பது பற்றியும், இங்கே சுப்பிரமணியர் திருக்கோவில் எப்போது கட்டப்பட்டது என்பது குறித்தும் அறிய இந்த திருக்கோயிலின் ஸ்தல வரலாற்றை இப்போது காண்போம். முன்னொரு காலத்தில் கோபத்திற்கு பெயர் பெற்ற துர்வாச முனிவர் என்பவர் வாழ்ந்து வந்தார். மிகுந்த தவ வலிமை கொண்ட சிறந்த சிவபக்தரான துர்வாச முனிவர் தினந்தோறும் வானில் பறந்து சென்று பல்வேறு சிவாலயங்களை தரிசிப்பது வழக்கமாம். அவ்வாறு ஒருமுறை சிவாலய தரிசனத்திற்காக துர்வாசர் வானில் பறந்து சென்றபோது அரக்கர் குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அவரை வழிமறித்தாளாம். அழகும் ஆற்றலும் நிரம்பிய துர்வாச முனிவரால் தனக்கு பிள்ளை பேறு ஏற்பட வேண்டும் என்று அவள் வலியுறுத்தினாளாம். சிவ வழிபாட்டிற்கு நடுவே இவ்விதம் அரக்கி கொடுத்த தொல்லையால் ஆத்திரமடைந்த துர்வாசர் அந்த பெண்ணுக்கு அழிவுச் செயல்களைச் செய்து மக்களால் வெறுக்கப்பட்டு இறுதியில் தானும் அழிந்து போகும் இரண்டு மகன்கள் உடனடியாக பிறக்குமாறு சபித்தாராம். அதன்படி அந்த அரக்கிக்கு வானத்திலேயே ஒரு மகனும் பூமியில் மற்றொரு மகனும் உடனடியாக பிறந்தார்களாம். வானத்தில் பிறந்தவன் அம்பரன் என்றும் பூமியில் பிறந்தவன் அம்பன் என்றும் அழைக்கப்பட்டான். துர்வாச முனிவரின் சாபத்தால் பிறந்த அந்த அரக்கர்கள் இருவரும் முனிவர்கள், தேவர்கள் மற்றும் அப்பாவி மக்களுக்கு பல்வேறு கொடுமைகளை இழைத்து வந்தார்களாம். அரக்கர்களின் ஆட்டம் எல்லை மீறி போகவே அம்பிகையைச் சரணடைந்து தேவர்கள் முறையிட்டார்களாம். இதற்கோர் முடிவு கட்ட கருதிய உமையம்மை தமது கோப சக்தியை ஒன்று திரட்டி காளி தேவியை உருவாக்கி அரக்கர்களை அழித்து வருமாறு அனுப்பி வைத்தாராம். இதனை பார்த்து கொண்டிருந்த குமரக்கடவுளோ காளி தேவிக்கு முன்பாகவே அரக்கர்களை அழிப்பதற்காக பூலோகம் வந்து அம்பகரத்தார் என்ற இடத்திற்கருகே பாசறை அமைத்து தங்கினாராம்.
அப்போது அம்பிகை கந்தனை சமாதானப்படுத்தி தானே காளி உருவெடுத்து அரக்கர்களை வதம் செய்யப் போவதால் அந்த தலத்திலேயே முருகன் தங்கியிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்குமாறு உத்தரவிட்டாராம். அதனை ஏற்று கந்தன் குடிகொண்ட தலம் என்பதால் இதற்கு கந்தன்குடி என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. இந்த கந்தன்குடி திருத்தலம் முற்காலத்தில் தேனீக்கள் வாசம் செய்யும் மரங்கள் நிறைந்திருந்த காடாக இருந்ததாம். ஆகையால் இந்த தலம் தேன்காடு என்றும் மதுவனம் என்றும் அழைக்கப்பட்டதாம். இந்த தேன் காட்டிலே பன்னீர் மரம் ஒன்றின் கீழ் முருகப் பெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் தேவேந்திரனின் மகளாகிய தெய்வானை தவமிருந்தாராம். தனது மகளின் பாதுகாப்பிற்காக தனது வாகனமான ஐராவதம் என்ற வெள்ளை யானையையும் பைரவரையும் தேவேந்திரன் அனுப்பி வைத்தாராம். இந்த தவத்தின் பயனாக பின்னர் முருகப்பெருமானை திருப்பரங்குன்றத்தில் தெய்வானை திருமணம் செய்து கொண்டாராம். கடந்த சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் கந்தன்குடியில் வாழ்ந்து வந்த அந்தணர் ஒருவர் தனது பசு ஒன்று தினந்தோறும் காட்டில் மேய்ச்சல் முடித்து திரும்பும்போது பன்னீர் மரம் ஒன்றின் கீழ் இருந்த புற்றின் மீது பால் சொரிந்து வருவதை கவனித்தாராம். இதையடுத்து ஊரார் உதவியுடன் அந்த புற்றை அகற்ற அவர் முயன்றபோது அந்த இடத்தில் வள்ளி தெய்வானை மற்றும் முருகப்பெருமான் விக்கிரகங்கள் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டு சிறிய கோவில் ஒன்றை எழுப்பி அந்த விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்தாராம். பின்னர் அந்த பகுதியில் வாழ்ந்து வந்த மருதுப்பிள்ளை என்ற ஜமீன்தார் முருகன் கோவிலை பெரிதாக எடுத்துக் கட்டினாராம். அந்த கோவில்தான் கந்தன்குடியில் தற்போதுள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் என்று ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது.
சரவண பவ குஹ சண்முகவோம் சரவண பவ குஹ சண்முகவோம் சரவண பவ எனும் நாமமே. சண்முக
கந்தன்குடி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகன் அடியவரான மகான் அருணகிரிநாதரால் திருப்புகழில் போற்றி பாடப்பட்டுள்ள திருத்தலங்களில் ஒன்றாகும். இந்த திருத்தலத்தில் வீற்றிருந்து அருளும் முருகப்பெருமானை புகழ்ந்து எந்தன் சடலங்கம் எனத் தொடங்கும் திருப்புகழ் பாடலை அவர் இயற்றியுள்ளார். அந்த பாடலின் பிந்தைய வரிகளில் தந்தன் தந்தன திந்திமிதிமி என்றும் பல சஞ்சம் கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறு மணியாரம் சந்தந்தொனி கண்டும் புயல் அங்கன் சிவன் அம்பன் பதி சம்பும் தொழ நின்றும் தினம் விளையாடும் கந்தன் குகன் என்றன் குரு என்றும் தொழும் அன்பன் கவி கண்டுந்திட அன்றன்பொடு வருவோனே கண்டின் கவி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே என்று கந்தன்குடி சுப்பிரமணிய சுவாமியை அருணகிரிநாதர் துதிக்கிறார்.
தன் தன் தன தின் தின் திமி என்றும் சம் சம் என்றும் பல்வேறு ஓசை நயங்களோடு அபயம் அளிக்க நான் இருக்கிறேன் என்று கூறுவதைப் போல முருகப்பெருமான் அணிந்துள்ள சிறிய மணி மாலைகள் கொஞ்சி கொஞ்சி ஒலிக்கின்றன. அவ்விதமான சந்த ஒலியை கேட்டபடி மேகவண்ணனாகிய திருமால், அம்பிகையின் கணவனாகிய சிவபெருமான், பிரம்மா ஆகிய முப்பெரும் கடவுளர்களும் தொழுதபடி நிற்க அன்பர்களின் உள்ளத்திலே முருகப்பெருமான் தினந்தோறும் விளையாடுகின்றான். கந்தா, குகனே, என்னுடைய குருநாதா என்று தம்மை தொழுத பக்தனாகிய நக்கீரனது பாடலை கேட்டு பூதத்தால் அடைக்கப்பட்டிருந்த குகையில் இருந்து அவரை மீட்பதற்காக அன்றொரு நாள் விரைந்தோடி வந்தவன் அந்த முருகப்பெருமான். கற்கண்டை போல் தித்திக்கும் பழங்களின் இனிய சாறு சிந்துவதால் சுவையோடு பொங்குகின்ற நீர் நிரம்பியிருக்கும் சுனை உள்ள கந்தன்குடி திருத்தலத்தில் வீற்றிருந்து அந்த முருகப்பெருமான் அருளுகிறான் என்று இந்த பாடல் வரிகளுக்கு பொருள். அவ்விதம் வணங்கும் பக்தர்களை காப்பாற்றும் இனியவனான முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் கந்தன்குடி திருத்தலத்தின் மகிமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
முருகா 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 முருகா.
இயற்கை எழில் கொஞ்சும் கிராமமான கந்தன்குடியில் வயல்வெளிக்கு மத்தியில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. மூன்று நிலைகளைக் கொண்ட கிழக்கு பார்த்த ராஜகோபுரம் பக்தர்களை முதலில் கம்பீரமாக வரவேற்கிறது. அதன் நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் தூண்களோடு கூடிய மகாமண்டபம் உள்ளது. மகாமண்டபத்தின் மேல் விதானத்தில் அறுபடை வீடுகளும் சித்திரங்களாக வரையப்பட்டுள்ளன. மண்டபத்தின் நடுவே பெரிய கொடிமரம் உள்ளது. அந்த கொடிமரத்தின் கீழே விநாயகர் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். கொடிமரத்தை தாண்டி பலிபீடம் உள்ளது. அந்த பலிபீடத்தை அடுத்து முருகப்பெருமானின் வாகனமான மயிலுக்கு பதிலாக யானை நின்றுள்ளது. தேவேந்திரன் பரிசாக அளித்த யானையே அங்கு நிற்பதாக ஐதீகம். யானைக்கு எதிரே உள்ள அர்த்த மண்டபத்தை அடுத்து மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய கருவறைக்குள் ஒற்றை திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு மூலவர் சுப்பிரமணியன் சுவாமி நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார்.
கருணை பொங்கும் அவரது சிரித்த முகம் காண்போரை வசீகரிக்கிறது. மூலவரின் இரு புறங்களில் வள்ளியும் தெய்வானையும் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளனர். மூலவர் சன்னதிக்கு வரும் வழியில் மண்டபத்தின் வலது புறத்தில் தெய்வானை அம்மனுக்கு தெற்கு நோக்கிய தனிச்சன்னதி உள்ளது. அந்தச் சன்னதிக்குள் முருகப்பெருமானை நினைத்து மேற்கொண்ட தவத்தின் களை திருமுகத்தில் தெரிய இரண்டு திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் தெய்வானை அம்மன் திருக்காட்சி தருகிறார். அவரது வலது தோளில் கிளி ஒன்று அமர்ந்திருக்கிறது. மண்டபத்தின் இடது புறத்தில் கிழக்கு நோக்கிய தனிச்சன்னதியில் முருகப்பெருமானின் மூத்த சகோதரரான விநாயகப் பெருமான் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். கேட்ட வரங்களை நிறைவேற்றித் தருவதால் இவருக்கு வரசித்தி விநாயகர் என்று திருநாமம்.
முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா.
திருவாரூர் மாவட்டத்தில் எண்கண் பிரம்மபுரீஸ்வரர் சண்முகநாதர் திருக்கோவில், கீழை திருப்பாலக்குடி பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் மற்றும் தனிக்கோட்டை, தியானபுரம், லட்சுமாங்குடி ஆகிய திருத்தலங்களில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்கள் ஆகியவை பழம்பெருமை வாய்ந்த முருகன் ஆலயங்களாகும். இந்த வரிசையில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மற்றொரு பிரசித்தி பெற்ற பழம்பெரும் முருகன் ஆலயமான கந்தன்குடி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசித்து வருகிறோம். சிறிய இடைவேளைக்கு பின் நிகழ்ச்சி தொடரும். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமானின் தேவியர்களான வள்ளி, தெய்வானை ஆகிய இருவருக்கும் முதல் பிரகாரத்தில் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இதேபோல் திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோவிலில் தெய்வானைக்கு அர்த்த மண்டபத்திலும் வள்ளிக்கு உற்சவ மண்டபத்திலும் தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தெய்வானைக்கு மட்டும் முதல் பிரகாரத்தின் வடமேற்கு திசையில் தனி சன்னதி உள்ளது. இதேபோன்று தெய்வானைக்கு மட்டும் தனி சன்னதி அமைந்துள்ள கந்தன்குடி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் மகிமைகளை எடுத்து கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
முருகா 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 முருகா.
கந்தன்குடி சுப்பிரமணியன் சுவாமி திருக்கோவில் வெளிப்பிரகாரத்தில் தெற்கு பகுதியில் ஸ்தல விருட்சமான பன்னீர் மரம் உள்ளது. அதனை ஒட்டி கிழக்கு நோக்கியிருக்கும் தனி கோவிலாக ஐராவதேஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. சன்னதிக்குள் தேவலோக யானையான ஐராவதத்தால் அர்ச்சிக்கப்பட்ட சிவபெருமான் லிங்கமூர்த்தியாக அருட்காட்சி தருகிறார். அவரது சன்னதிக்கு எதிரே நந்தி பகவான் வீற்றிருக்கிறார். இதேபோல் வெளிப்பிரகாரத்தின் வடக்கு பகுதியில் விசாலாட்சி அம்மன் உடனுறை விஸ்வநாதர் தனிச்சன்னதி ஒன்றில் அருள் பாலிக்கிறார். இந்த சன்னதிக்கருகே சண்டீஸ்வரர் சன்னதி உள்ளது. கோவிலின் வடகிழக்கு பகுதியில் தீர்த்த கிணறு உள்ளது. இந்த தீர்த்தம் கந்த புஷ்கரணி என்றழைக்கப்படுகிறது. இதன் அருகே காவல் தெய்வமான பைரவர் சன்னதி அமைந்துள்ளது. கந்தன்குடி சுப்பிரமணியன் சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமியை ஒட்டி பிரம்மோற்சவ விழா பத்து நாட்களுக்கு வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த விழாவின் ஒன்பதாம் நாளன்று வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் திருத்தேரில் வீதி உலா வருகிறார். முருகப்பெருமானின் சிறப்பு தினங்களான வைகாசி விசாகம், ஆனி உத்திராடம், ஆடி கிருத்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் மற்றும் சிவபெருமானுக்கு உகந்த மார்கழி திருவாதிரை ஆகிய விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவார வழிபாடு நடத்தப்படுகிறது. இதேபோல் ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திர தினத்தன்றும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. கந்தன்குடி திருத்தலம் தெய்வானை தவமிருந்து முருகப்பெருமானை திருமணம் செய்து கொண்ட திருத்தலம் என்பதால் இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு ராகு தோஷம், சர்ப்பதோஷம் ஆகியவை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதேபோல் குழந்தை பேறு, கல்வியில் மேன்மை, சிறந்த வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி ஆகியவற்றுக்கும் கைமேல் பலன் கொடுக்கும் கண்கண்ட தெய்வமாக கந்தன்குடி சுப்பிரமணியன் சுவாமி வணங்கப்படுகிறார்.
ஆறுபடை நாயகனே தாலேலோ.
கந்தன்குடி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை திருப்புகழில் அருணகிரிநாதர் போற்றி பாடியிருப்பதால் இந்த ஆலயம் கடந்த பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு முன்பே கட்டப்பட்டிருப்பது உறுதியாகிறது. அதே நேரத்தில் தற்போதுள்ள கோவில் கட்டுமானம் கடந்த பதினேழாம் நூற்றாண்டில் இப்பகுதியில் வாழ்ந்த பெருநிலக்கிழாரான மருதுப்பிள்ளை என்பவரால் கட்டப்பட்டதாக ஸ்தல வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த திருக்கோவிலை பெரிதாக கட்டி வைத்த அவர் கோவிலுக்கு தென்பகுதியில் பெரிய திருக்குளம் ஒன்றையும் வெட்டியுள்ளார். அத்துடன் கோவிலின் நிர்வாக செலவினங்களுக்காக இருபத்தி ஓரு ஏக்கர் நன்செய் நிலத்தையும் பதினோரு ஏக்கர் புன்செய் நிலத்தையும் மருதுப்பிள்ளை நன்கொடையாக வழங்கியுள்ளார். அவருக்கு பின்னர் அவரது வம்சத்தில் வந்த சிதம்பரம் பிள்ளை, மருதவாணன் பிள்ளை ஆகியோர் அன்னதான சத்திரம், கோவில் அர்ச்சகர் குடியிருப்பதற்கான வீடு ஆகியவற்றை கட்டியதாக தெரிகிறது. கந்தன்குடி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தினந்தோறும் காலை ஏழு மணி முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. கந்தன்குடி திருத்தலம் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்தில் பேரளம் என்ற ஊருக்கு அருகே உள்ளது. கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் அல்லது மயிலாடுதுறையிலிருந்து காரைக்கால் செல்லும் பேருந்து வழித்தடத்தில் கொல்லாபுரத்தை அடுத்து கந்தன்குடி அமைந்துள்ளது. தற்போது கோவில் கந்தன்குடி என்று இந்த திருத்தலம் அழைக்கப்படுகிறது. கந்தன்குடிக்கு சென்று அங்கு கோவில் கொண்டிருக்கும் சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி வழிபட்டால் அவரது திருவருளால் அனைத்து வளங்களும் நிரம்பப்பட்டு நமது குடி சிறக்கும் என்பது திண்ணம். மீண்டும் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.